பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் எட்டு காலை ஒன்பது மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மூத்த ஊடகவியலாளர்கள் இந்து என்றாம், நக்கீரன் கோபால், சுரேஷ் வேதநாயகம் ஆகியோருடன் இணைந்து அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.
அது பண்ணி ஆ பண்ணிடலாம் தலைவரே.
ட்ரிப்பு நல்லா நல்லா போயிடணும். ஆ சூப்பராக போயிடணும்.
நீங்க சொல்ல
ம்.
தலைவரே வணக்கம் தலைவரே.
பாப்பா ராஜீவ், நான் நல்லா இருக்கியா? ம்.
நல்லா இருக்கேன் தலைவரே.
என் மேலே கோவமா இருக்கியா?
நான் ஏன் தலைவரே உங்க மேல கோவமா இருக்கேன்? எனக்கு என்ன கோவம் உங்க மேல?
இல்லை, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம்ல, அங்கே வந்து இந்த சால்வையெல்லாம் கொடுத்தாங்க எல்லாரும்.
ஆ
அது நீங்கள் இவர் இருக்காருன்னு தெரியாம இப்படி இப்படி மூஞ்சில மூஞ்சில விட்டு எரிஞ்சேன், அசிங்கமா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
தலைவரே, அதுக்கெல்லாம் நான் கோவப்படுவேனா?
அது வெக்கப்படலை, அசிங்கப்படலை, கேவலப்படலை, கூச்சமே இல்லை.
அது அதெல்லாம் எனக்கு இல்லை தலைவரே. நாங்க வந்து அதெல்லாம் இல்லை தலைவரே.
அப்படி எதுவும் படலைல்ல. ஆ
நாங்க வந்து பாசக்காரங்க தலைவரே.
அது சரி.
அதெல்லாம் ஒருத்தவங்க மேல அன்பு வச்சுட்டோம்னா அதுல இருந்து போக மாட்டோம் தலைவரே நாங்க.
அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கார்ல ஏத்தாம அசிங்கப்படுத்துனே, மூஞ்சியை காட்டுற மாதிரி ஒரு மாதிரி, அதுக்கும் அசிங்கமாவல, கேவலமாவல, கூச்சமே இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தலைவரே. ம் ம்
அது அப்பனா போதும். என்னன்னு நான் வந்து தப்பா எடுத்துப்பியோன்னு பயந்துட்டேன்.
அதெல்லாம் இல்லை தலைவரே. நான் ஏன் தலைவர் தப்பா எடுத்துக்க போறேன்?
ம் சரி சரி சரி
நீங்க தான் எனக்கு எல்லாமே. ஆ நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கெல்லாம் நான்லாம் ரோசமே பட மாட்டேன் நான்லாம்.
சரி, அது அதான் எனக்கு வேணும். அந்த மாதிரி ஒரு நாலு பேர் அட்மின்ஸ் இருந்தா போதும்.
ம்
ம் ம் என்ன?
ஆமா தலைவர். தலைவரே ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? அவர் புதுக்கோட்டையன் இருக்காரே, அவர் வந்து ஏதோ சொல்ல போறாராம், மனம் திறந்து பேச போறாராம், நாள் குறிச்சிருக்காராம், அஞ்சாம் தேதி ஏதோ பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆ ஏதோ மூத்தவர் மூத்தவர் நானும் பொறுமையா போயிருக்கேன்.
ஆ
அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா. என்ன அது வந்து என்னன்னா, என்ன செய்வாரு, தனி கட்சி ஆரம்பிக்கிறன்னுவாரு, இல்லைன்னா மறுபடியும் உரிமை மீட்பு ஒரு குழு ஆரம்பிப்பாரு, இல்லைன்னா வந்து என்ன வேற கட்சிக்கு போய் சேர்ந்துருவாரு.
ம்.
இப்படிதான் பேசுவாங்க எல்லாம். எல்லாம் ஒரு அளவு தான்.
ஆமா தலைவரே, ஆமா தலைவரே.
ம் ம்
நீங்க கவலைப்படாதீங்க தலைவரே.
ம்
யாரு போனா என்ன, உங்களுக்காக உண்மையான ரத்தத்தின் ரத்தங்கள் நாங்க இருக்கோம் தலைவரே. உங்களுக்கு நீங்க கவலைப்படாதீங்க.
இந்த வரி நல்லா இருக்கு, இந்த ஊர் முழுக்க ஒரு போஸ்டரா ஒட்டி விடுங்க.
ஆ சரி தலைவரே.
என் கண்ணில் படுற மாதிரியே அந்த பிரச்சாரத்துல வைங்க.
போட்டோ யாரு போட்டோ போடணும்? யார் யார் போட்டோ போடணும்? உங்க போட்டோ மட்டும். சரி தலைவரே. ஆ போட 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 மாட்டேன் போட மாட்டேன். சரி தலைவரே.
அது இருக்கட்டும் தலைவரே, அந்த ஆறு பேர் ஏற்கனவே உங்களை பார்த்து வந்து எல்லாரும் ஒண்ணு சேரணும், ஒன்றிணைவோம்னு சொன்னாங்களாம்.
போய் போய்
அவர் சொல்லிட்டாரு.
அவர் சொல்லட்டும், நம்ம சைடு போய்
ம்.
ஓ
அப்படி நடக்கவே இல்லை.
சரி.
சரி தலைவரே.
அன்னைக்கு நம்ம லீவ்.
சரி தலைவரே.
ம்.
ம் சரி ஆகட்டும்,
ம் ஆ
ஆ
பிரச்சாரத்துக்கு வாங்க. ம்
சரி தலைவரே போ.
போவோமா? சரி.
இந்த பொட்டு பொட்டு எடுத்துருவாங்க, வச்சுடு.
ஆ
ஆ
ஆ ஓகே தலைவர்.
ரெடி ஆயிட்டு வாங்க.
ஆ
ஆ போலாம்.
எப்பா, நம்ம கழகத்தோட தலைவர், வருங்கால முதலமைச்சர் உங்களை தேடி உங்களை நாடி உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கார். இப்பொழுது வரப்போகிறார். எல்லாரும் ஆரவாரமாக கை தட்டி அவரை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆ தட்டுப்பா தட்டுப்பா, கையை தட்டுப்பா.
துரோகி துரோகி, ஒன்றிணைவோம், கழகத்தை மீட்போம், ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், துரோகி துரோகி, ஒண்ணு சேரணும்.
தலைவரே துரோகி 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 தலைவரே, ஒண்ணு எல்லாரும் ஒண்ணு சேருவோம், ஒண்ணு சேருவோம், ஒண்ணு சேருவோம், ஒண்ணு சேருவோம் தலைவரே. துரோகி துரோகி.
வண்டி எடு, சீக்கிரம் வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, சீக்கிரம் சீக்கிரம் எடு.
போலாம் தலைவரே.
இரு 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 இரு.
கத்துறாங்க. ரிவர்ஸ் எடு, ரிவர்ஸ் எடு, ரிவர்ஸ் எடு, ரிவர்ஸ் எடு. திரும்ப ரைட் எடு, ரைட் எடு, ரைட் எடு. ஆ நிற்கிறாங்க.
லெஃப்ட் போயிடலாமா தலைவரே?
திரும்ப லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
போறாதீங்க, போறாதீங்க, போறாதீங்க.
பின்னாடி பின்னாடி துரத்துறாங்க பாரு. வே விரட்டு விரட்டு, வண்டியை விரட்டு, வேகமா போ. அது என்ன அது கீழே, அது என்னது? அது என்ன ஆக்சிலேட்டர் தானே? அது எதுக்கு வச்சிருக்க? மிதியா வேகம் ஓட்டு ஓட்டு. அந்த முள்ளு ஏன் எண்பதுல நிக்குது? நூறு தொடுமா தராத. ஓட்டு. வராங்க பாரு, வராங்க பாரு. Right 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 left left left. அந்த அந்த முட்டு சந்தில் நிப்பாட்டு, முட்டு சந்தில் நிப்பாட்டு, முட்டு சந்தில் நிப்பாட்டு.
இங்கே தலைவரே.
ஏய் போஸ்ட் ஓட்டியிருக்காங்கடா. ரிவர்ஸ் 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 ரிவர்ஸ். திருப்பி சுத்து சுத்து. ஆந்திரா பக்கம் விடு, கர்நா கர்நாடகா பக்கம் விடு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. அடே நிப்பாட்டு.
தலைவரே தலைவரே எல்லா தொகுதியும் பார்த்தாச்சு தலைவரே.
ஏ நூறு தானேப்பா பார்த்துருக்கோம், இன்னும் ஏன் நூற்றி முப்பத்தி நாலு கிட்ட இருக்கு.
தலைவரே வந்த ஸ்பீட்ல எல்லா தொகுதியும் பார்த்தாச்சு தலைவரே.
அதுக்குள்ளே வா.
ஆமா தலைவரே.
இவ்வளவு நாள் மற்ற கட்சிக்காரன் தான் கேவலப்படுத்தி வழி மறைச்சிக்கிட்டு இப்போ சொந்த கட்சிக்காரங்களும் விரட்டுறாங்க. அந்த அளவுக்கு நிலமாயிருச்சு. பிரிஞ்சு போனவங்க என்னதான் வேணுமா? என்ன கட்சிக்குள்ள வந்துட்டா பரவாயில்லப்பா, நான் சேர்த்துருவேன். வரவங்க டிமாண்டோட வராங்க. ஒன்று ஆட்சி கொடு, நான் தான் சிஎம்மா இருக்கணும், இல்லைன்னா கட்சியை கொடுங்குறாங்க. அது எப்படி ரெண்டுத்தையும் நான் விட்டு எப்படி இருக்க முடியும்? இப்போ ரெண்டும் என்கிட்ட இருக்கும் போதே ஒரு பையன் மதிக்க மாட்டேங்குது. இதுல ஒண்ணு போயிட்டா நீ மதிப்பியா? என்ன முழிக்கிற? அதான் தெரியும். நீ வண்டியை திருப்பு. நீ முத ஏதாவது மெக்கானிக் செட்டு கூடு வண்டியை, பச்சை கலர் ஏதாவது வேற ஏதாவது கலர் ஆக்கு, அடையாளம் கண்டுபிடிச்சி துரத்துறாங்க.
ஆ சரி தலைவர். ஆ சரி.
ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு எல்லாருமே பிரசன்ட் தானே?
ஆ அதான்.
வந்துட்டோம் மேடம்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான கிளாஸ் பார்க்க போறோம். ஒரு பேஷண்ட்டை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அப்படியா?
ஆமா,
ஓ ஓகே ஓகே.
Super madam.
அவருக்கு பார்த்தோம் அப்படின்னா மல்டிபிள் டிசார்டர் இருக்கு.
ஓகே.
ஓ ம்
ஓகேவா? ஏன்னா ஒரு நேரத்துல ஒரு மாதிரி இருப்பாரு, இன்னொரு நேரத்துல ஒரு மாதிரி இருப்பாரு. எப்ப நார்மலா இருக்காரு எப்ப அப்நார்மலா இருக்காருன்னு அவருக்கே தெரியாது.
அப்படியா?
அப்படி ஒரு பேஷண்ட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
சரி மேடம்.
பாருங்க, அவர் தான் நம்ம அண்ணன்.
மேடம் பார்க்க நார்மலா தான் இருக்காரு, இவரை போய் பேஷண்ட் சொல்றீங்க?
ம் ஐயோப்பா, நானும் அப்படிதான் நினைச்சேன். சரி ஓரளவுக்கு ஓகேவா இருக்கே வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்டெதஸ்கோப் எல்லாம் வச்சுட்டு இந்த பக்கத்து ரூமுக்கு போயிட்டு வரதுக்குள்ள ஏன் ஸ்டெதஸ்கோப் எடுத்து அவர் போட்டுக்கிட்டாரு.
ஆ ஆ
போட்டுட்டு மருத்துவ குறிப்பு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்ன தேள் கடிச்சிச்சுன்னா குண்டாங்குள்ள கையை விட்டு ரெண்டு நாள் வச்சிருந்தீங்கன்னா சரியாயிடும்ன்றாரு.
ஆ
அப்புறம் அந்த கறியெல்லாம் வந்து இலைய வச்சு கட்டினதுனால கறி ஒண்ணு சேர்ந்துச்சு, அதை வச்சுதான் இந்த எலும்பு முறிவு மருத்துவம்லாம் அப்படிதான் கண்டுபிடிச்சாங்க முன்னோர்கள் அப்படின்னு ஒரு கதை விடுறாரு.
ஆ
இது மட்டும் இல்லப்பா, வீட்டுல பிரசவம் பார்க்கலாம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட தப்பான பொய் குறிப்புகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஐயா.
ஐயய்யா, அப்படியா?
அப்புறம் திரும்ப கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
இப்ப என்ன
ஆ
ஆஹ் இப்ப என்ன தெரியுமா பண்றாரு, திடீர்னு என்ன பண்றாரு, என்ன ஆச்சுன்னே தெரியல, ஏதாவது சப்கான்சியஸ் மைண்ட் வெளில வந்துருச்சா என்னன்னே தெரியல.
பண்ணிட்டு இருக்காரு இவரு? ஆ
ஓ
போயிட்டு நான் போய் மரங்களோட பேச போறேன்னு போய் பேசிட்டு இருக்காரு.
மலையே மலையே மலை மலை மேலே ஒரு பாட்டு எழுதணும் மலைகளுக்காக. மலையை உடச்சி பேக்குறாங்க, கமிஷன் தர மாட்டுறாங்க. கல்குவாரிக்கு எடுத்து போகிறாங்க, கமிஷன் தர மாட்டுறாங்க. மலைகளை எப்படி பாதுகாக்க முடியும் கமிஷன் கொடுக்காம? பைத்தியக்கார பையன்.
மண்ணள்ளி போகவும் நாம பேசவும் தராங்க. உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? இப்படின்னா ரொம்ப நாளைக்கு மலையெல்லாம் ஏறி இறங்க முடியல. எல்லா இடமும் டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கிட்டு விலை அதிகமாக இருக்குது. நிறைய இடங்களுக்கு போக முடியலை. முன்ன மாதிரி மலை பிரதேசம் குளிராகவும் இருக்க மாட்டேங்குது. டூரிஸ்ட்டுக்காக போனால் நல்லா இல்லை. இதையெல்லாம் தடுக்கணும். இதுக்காக மலைகளுக்காக உரிமைகளுக்காக நான் போராட போகிறேன். ம் போராட போகிறேன்.
என்ன மேடம் இது?
ம்.
இப்போ எல்லாம் இந்த தண்ணி சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. வீட்டுக்கு ஒரு காலத்தில் கேன் தண்ணி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றாங்க. இப்போ முப்பது ரூபா வருது. அதுவும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தா முப்பத்தஞ்சு ரூபா. மாடி வீடாக இருந்தால் நாற்பது ரூபா கேட்குறாங்க. கொள்ளையடிக்கிறாங்க, தண்ணி கொள்ளையடிக்கிறாங்க. எவ்வளோ மிக்சிங் பண்ணாலும் அது இது திறக்க சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு தண்ணியோட இதுவாக இருக்குது. கடலில் போய் குளிக்க முடியல. வீடு பக்கத்துலேயே கடல் இருந்தாலும் குளிக்க முடியல. ஏன்னா நீச்சல் தெரியாது எனக்கு. தண்ணிகளுக்காக குரல் கொடுக்க யார் இருக்கா? நான் தான் இருக்கேன். நான் தான் இருக்கேன். வேற யார் வருவா? நான் தான் இருக்கேன். ம்
அடுத்தடுத்து பாருங்க எப்படி என்னென்ன பண்றாருன்னு.
கொ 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 கொந்தசாமி, நான் தான் உனக்காக பேச போகிறேன். நாட்டுக்கோழி சூடுன்னு நாட்டுக்கோழி திங்க மாட்டுறாங்க, பிராய்லர் கோழி திங்குறாங்க. நாட்டுக்கோழி ரேட் அதிகம், அதனால அவனை ஒடுக்குறீங்க. நீங்கள் ஒடுக்குறீங்க. அவனை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சா எவ்வளோ டேஸ்ட் இருக்கும் தெரியுமா? நாட்டுக்கோழிக்காக போராட நான் இருக்கேன் தம்பி, நான் இருக்கேன் தம்பி. கோழிகளுக்காக போட நான் இருக்கேன். கந்தாம கொள்ளுவேன், அல்லாம அள்ளுவேன். கிராம பேர் கந்தசாமி. நான் இருக்கேன்டா உங்களுக்காக, நான் இருக்கேன்.
என்ன மேடம் மலையோட கோழியோட தான் பேசிட்டு இருக்காரு?
ம்.
ஐயா சரி மேடம், இந்த மாதிரி ஒரு கேஸ் நம்ம கிட்ட வருது, அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது மேடம்?
ம். ஐயோ, இவர் வந்து சரி பண்ண முடியாத பைத்தியம் கிடையாது, சரி ஆகாத பைத்தியம்.
ஆ
இப்ப நாளை பின்ன நீங்க ஒரு கிளினிக் வைக்கிறீங்கல்ல, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றீங்கன்னா, இந்த மாதிரி பேஷண்ட் எல்லாம் வராங்கன்னா என்ன பண்ணணும்னா, டாக்டர் தொழிலே விட்டு ஓடிடுங்க, சொந்த ஊருக்கு போயிடுங்க, கிராமமா இருந்தா அங்க போயிடுங்க.
ஆ Correct madam, கரெக்ட்.
ம்.
இவர மாதிரி ஆள்லாம் வச்சு ஹேண்டில் பண்ண முடியாது, கஷ்டம்
சரி மேடம்.
பண்ண முடியாது.
தான்.
ஆஹ்.
Correct madam.